கர்நாடகாவில் ஆட்சி மாறினாலும் அரசு ஒப்பந்தங்களுக்கு நாற்பது சதவீதம் லஞ்சம் வழங்கும் நடைமுறை தொடர்வதாக அரசு ஒப்பந்ததாரர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய கர்நாடக மாநில அரசு ஒப்பந்ததாரர்கள் சங்க தலைவர் கெம்பண்ணா, கர்நாடகாவில் நாற்பது சதவீத கமிஷன் என்ற பாரம்பரியம் முடிவுக்கு வராது போலிருக்கிறது என தெரிவித்தார். காங்கிரஸில் காங்கிரஸ் ஆட்சியிலும் கமிஷன் இல்லாமல் எந்த பணியும் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டிய அவர், இம்முறை எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ கமிஷன் கேட்கவில்லை, மாறாக அதிகாரிகள் கேட்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். கொடுக்கவில்லை என்றால் வேலை நடக்காது என அதிகாரிகளே மிரட்டல் விடுப்பதாகவும், போலீசில் புகார் அளிக்கலாம் என்றால் தாங்கள் மீதான மான நஷ்ட வழக்கை அதிகரித்துக் கொள்ளும் சூழல் உருவாகும் என்றும் கூறினார். இதனிடையே கமிஷன் விவகாரத்தை சுட்டிக்காட்டி காங்கிரசின் நேர்மை எங்கே போனது என சித்தராமையா அரசுக்கு பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.